ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. ஒரு கிராமத்து சாயலில் ஒரு நாலு சென்ட் லேண்ட் ஏரியாவில் மூணு பெட்ரூம் கொண்ட வீடு பார்த்துட்ருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான வீடு தாங்க இது. One point five years old ஹவுஸுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோ சத்தி ரோடு கோவில்பாளையத்துலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா குப்பைபாளையம் போகிற ரோடு, சத்தி ரோட்லேருந்து ஆறு கிலோமீட்டர் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த பில்டப் ஏரியா பிளான் பண்ணி இந்த வீடை சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. நாலு சென்ட் இடம் ப்ளஸ் வீட்டோட மொத்த விலையை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப குறைந்த விலைங்க. டிடிசிபி பேப்பர் இருக்குங்க, பிளான் அப் இருக்குங்க, பேங்க் லோன் ஃபெசிலிட்டி பண்ணி தரப்படுங்க, இபி கனெக்ஷனும் இருக்குங்க. ஒரு கிராமத்து சாயலில் வீடு பார்த்துட்ருக்கீங்கன்னா உங்களுக்கு அருமையான வீடுங்க. ரோட்டுக்கு மிக அருகில், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், தார் ரோடுங்க. தார் ரோட்டுக்கு ஃபஸ்ட்டு சைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சுக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவுட்ரு பாத்ரூம் பிளான் பண்ணி அவுட்ரு வாஷ் மிஷின்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கிறது நல்லா வாஸ்துவான ஒரு இதுங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆனோம் அப்படின்னா நமக்கு ஹால் வந்து பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்கு விண்டோஸ் ரெண்டு வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா ஏர் சர்க்குலேஷன் நல்லா இருக்குங்க. நமக்கு கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பத்துங்கிற சைஸில் நல்லா ஒரு பெரிய கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. Kitchen tiles, kitchen racks, tops, exhaust fan எல்லாம் போட்டு பர்ஃபெக்டாக பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம்ங்க பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி லாப்ஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு அட்டாச் பாத்ரூம் தான் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டாய்லெட் போட்டிருக்காங்க.
இந்த ரூமில் பூஜா ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் நல்லா நல்லா வாஸ்து ப்ராப்ளம் கொடுத்துருக்காங்க. நாலுக்கு பத்துங்கிற சைஸில். இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம்ங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி லாப்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி நமக்கு சூப்பராக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை வருட பழைய வீடுங்க. இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம்ங்க. பத்துக்கு பதினாறுங்க சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வேர் சர்க்குலேஷன் விண்டோஸ் நல்லா பெரிய ரெண்டு விண்டோஸ் வச்சு லாப்ஸ் எல்லாம் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த அழகிய த்ரீ பிஹெச்கே வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப குறைந்த விலைங்க. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. அவுட்டர் பாத்ரூம் பிளான் பண்ணியிருக்காங்க. இந்தியன் டைல் தான் போட்டிருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர்கேஸ் தாங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நாளைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வீடு மேலே எடுக்கிற மாதிரி இருந்தனாலும் எடுத்துக்கலாங்க. பில்லர் வந்து பார்த்தீங்கன்னா விட்டு தாங்க கட்டிக்கிறாங்க. வீடுகளுக்கு மத்தியில் தாங்க அந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றி பாருங்க வீடு இருக்குதுங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சொந்தங்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் போடுற வீடியோ உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வருங்க.